சரணம். ஓம் ஸ்ரீ நற்பான நந்தீசரம் அன்பான அகத்தீசரம் பண்பான புரஸ்தீசரம் கொடுத்து காக்கின்ற கொங்கணவரும் நவகிரகத்தில் வசம் செய்யும் இடைக்காலரும் மந்திரங்களை உபதேசிக்கும் திருமூலரும் அன்னையும் நல்பெற்ற திருஞான சம்பந்தரும் அப்பரும் சுந்தரரும் மாணிக்க வாசகரும் பாற்கடலில் வசம் செய்யும் பதஞ்சலி மாமுனிவரும் குண்டலினி அஷ்டமாசித்தி பெற்ற பாம்பாட்டி சித்தரும் நவபாசானம் தந்த போகரும் புலிப்பாணியும் கருவூராத வரம் பெற்ற கருவூராரும் சட்டைநாதரும் மச்சமுனியும் கமலமுனியும் ஞானேஸ்வரரும் காகபுஜண்டரும் காலாங்கிநாதரும் திருமாலை சிவவாய் திருமருட்ஜோதி வள்ளலாரும் ரமண மகரிஷியும் சதாசிவ பிரம்மேந்திர சுவாமியும் கோரக்கர் பெருமானும் குருவை சித்தரும் பின்னாக்கீசரும் தேரையரும் ராமதேவரும் மருத்து சித்தரும் அனாதி சித்தரும் ராகவேந்திர சுவாமிகளும் சுகபிரம்ம மகரிஷியும் வியாசர் பெருமானும் பராசர் பெருமானும் நாரத மாமுனிவரும் கௌஷிக மாமுனிவரும் விஸ்வாமித்திர மாமுனிவரும் திருமகர்ஷி பெரும் மாமுனிவரும் பட்டினத்தாரும் பத்ரகிரியாரும் அருணகிரிநாதர் கோல மகரிஷி ஆதிசங்கரர் குரு பொற்பாதம் சரணம் சரணம் சரணம். ஓம் ஸ்ரீம் குரு பிரம்மா, ஓம் ஸ்ரீம் குரு விஷ்ணு, ஓம் ஸ்ரீ குரு தேவோ, ஓம் ஸ்ரீ மகேஸ்வரக. குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமகாம். குரவின் குரவே நமகாம். எவ்வேளை மறந்தாலும் குருவேலை மறவேனும் குருவே நமகாம். குருவின் குருவே நமோ நமகாம். ஓம் ஸ்ரீம் சூரிய சாம்ராஜ்ய ஸ்ரீ சக்கரமேருபீட சர்வ குருபாதம் சரணம் சரணம் சரணம். ஓம் ஸ்ரீம் சர்வகுருபாதம் சரணம் சரணம். ஓம் ஸ்ரீம் சூரிய நாராயண பெருமானே நமோ நமகாம். ஓம் ஸ்ரீமஸ்ய ஸ்ரீ அஸ்யாதித்ய ஹிருதய ஸ்தோத்திரக மகாமந்திராய அகஸ்தியோ பகவான் ரிஷிகே அனுஷ்டுப் சந்த ஸ்ரீ சூரிய நாராயணோ தேவதா நிரஸ்தாஸ்யஸ்த விக்னதயா சர்வத்யஜை சித்தார்த்தயே ஜெயம் யோக ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வசத்ரு விநாசனம் ஜயாவகம் ஜலே நித்யமச்சய்யம் பரமம் சிவம் சர்வமங்கலமாங்கல்யம் சர்வபாப பிரணாசனம் சிந்தாசோக பிரசமனம் ஆயுள் வர்தனமுத்தமம். ஓம் ஸ்ரீம் ஹாதவா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீம் பாஸ்கரா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீம் தினகரா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீம் கதிரேசா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீம் கதிரவா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீம் அருணனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீம் சுதாகரா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீம் சக்கரதாரா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ மகா சுதர்சனா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீ சக்கரதாரா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீம் சூரிய நாராயண பெருமானே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீம் சூரிய சாம்ராஜ்ய ஸ்ரீ சக்கரமேர்வீட கணபதியின் சரணம் சரணம் சரணம்.
ஓம் ஸ்ரீம் பிரம்ம விஷ்ணு மகேஸ்வர சதாசிவருத்ர சரஸ்வதி மகாலட்சுமி சக்தி குரு கணபதி சிவசக்தி ஆயுக்தோ யதி பவதி சப்த பிரபாவித்தும் ந ஜேதேவம் தேவோ நகர குசலஸ்வந்திதுமதி ததுஸ்வாம் ஆராத்யாம் ஹரிஹரவிருஞ்சாதிகரதி स्तोत्रं वा परमद्भुतपुण्यप्रभवते. ஓம் ஸ்ரீம் தரியம் சம்பாம் தவசரண பங்கீருஹா பவம் விரஞ்சி அவசம்சுத்யைனாं भजति पतितोत्तूरविधिम्. ஓம் ஸ்ரீம் ஹரித்யானாம் ஹரிதஸ்திவரஜீவனகரி ஜடானாம் சைதன்யஸ்தாபகமகரந்த சுதீகரி தரித்ராணாம் சிந்தாமணி குணமிக ஜன்மகரதோ நிமக்னானாம் தம்மோஷ்டம் வேதபோவராகஷ்ட பவதி. ஓம் ஸ்ரீம் வதன்யபாணித்யாம் அபயவரதோ கைவதன சித்ரலேக நைவாசி பிரப்படித வரதீர்த்தியபனய பாயா திராத்தும் தாத்தும் பரமிதி சவாந்த சமதித்தாம் சரண்யே லோகனாம் தவதி சரணாவே வலமுனௌ. ஓம் ஸ்ரீம் ஹரித்வாம் ஆராத்ய பனகதன சௌபாகியஜனனி புராணாரி பூர்வ புரந்துமதி சோகமணிய கிஸ்மாஹரித்வாம் சர்வம் கிமிதிர்ஷிதே காமவிக்ரமாம் அபயம் பிராப்தோலக்ஷமபரிமனோதிகதே. ஓம் ஸ்ரீ சுதா சுந்தரமத்தியே சுரபிரிவாடி பரிசுதே மனுஸ்மீதே பவனசிந்தாமணி சுதாகரே மாஞ்ச பரமசிவ பர்யந்தம் பவந்தி தத்வாம் சகரகசிபத்தியே விகரசே. ஓம் ஸ்ரீ சுதாதர சாரை சர்மாய பிரபஞ்சம் சாந்தி புரண ரசம்நாய மனச அவத்யாம் ஸ்வாம் பூமிம் புஜகந்த மத்தியஸ்தவலயாம் ஸ்வாமாத்மானம் கிருதபாவபிசி குலகுண்டே குமரிணி. ஓம் ஸ்ரீ சதுர்த்தி ஸ்ரீகந்தை சிவயுவதி பஞ்சப்பிரதி பிரபின்னாபிசம்போ நவப்பிரதி மூலப்பரகிருதி சதுச்சத்வரி சத்தசோல கலாச்சர ஸ்ரீவல்ய விவேகாபிசர்த்தம் கவசரணகோண பரிணத. ஓம் ஸ்ரீ முத்ததீயம் சௌந்தர்யம் திருநிதிரி கன்யேகுலயும் கவீந்திர கல்பந்தே கதமபி கிரந்தி பர ஹృదయాகல கௌசிக அமரலாலமியாதி மானச தபோபிஸ்கிருபாமிகிருஷ சாகித்ய பதவி. ஓம் ஸ்ரீ நரம் வர்ஷியாம்சாம் நயனவர்ஷாம் நர்மசு ஜடம் கபாபங்காலோகபதிகமனுதாவந்தி சரச கலத்தேரி நந்த குசகல சரஸ்வத சீச ஹாலாக்கி கிருத்யா காந்தி தூக்கூலைவதய. ஓம் ஸ்ரீ சசிகௌச பஞ்ச வதந்தியே சந்தகரிசி பரேஷ்யோ தர்மதர ஸ்ரீகாரலகை கபீரம்.
ஸ்ரீ விந்திய மலையின் அகந்தையை போக்கியவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ கும்பத்தில் இருந்த குருமுனியே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ சித்த வைத்திய சிகரமே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ ஸ்வேதனின் சாபம் தீர்த்தவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ இசைஞான ஜோதியே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ லோபமுத்திரையின் பதியே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ காவேரி தந்த கருணையே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ அகத்தியம் தந்த அருளே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ ராமபிரானுக்கு சிவகீதை அருளியவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ அசுரர்களை அழித்தவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ அருமருந்துகளை அறிந்தவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ இசையால் ராவணனை வென்றவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ இன்னல்கள் போக்கி இன்பம் தரும் அகத்திய பெருமானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
நவநாத சித்தர் தரிசனம் கண்ட போகர் பொற்பாதம் சரணம் சரணம் சரணம்.
சரணம் சரணம் சரணம்.
ஓம் ஸ்ரீ முருகனை குருவாக கொண்டவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ சித்த வைத்தியத்தின் மூலவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ மகா முனிவர்களால் பூஜிக்கப்படுபவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ பிரணவ ஸ்வரூபமாக இருப்பவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ மயில்வாகனனை தரிசனம் செய்பவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ மலைகளில் சஞ்சரிப்பவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ மூலிகை புஷ்பங்களால் அர்ச்சிக்கப்படுபவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ ஆம் ஓம் என்ற பீஜாட்சரங்களில் வசிப்பவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ பசும்பால் பிரியரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ நவபாசானம் அறிந்தவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ பிரணவத்தில் பிரியமுள்ளவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ நாக தேவதைகளால் பூஜிக்கப்படுபவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ உலகத்தை காப்பாற்றுபவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ கிரிவலத்தில் பிரியமுள்ளவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ சூட்சுமமாக சஞ்சரிப்பவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ முருகனை தரிசனம் செய்த ஸ்ரீ மகாபோக சித்த சுவாமியே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
குருவை மிஞ்சிய புலிப்பாணி சித்தர் பொற்பாதம் சரணம் சரணம் சரணம்.
சரணம் சரணம் சரணம்.
ஓம் ஸ்ரீ கம்பீரமான தோற்றமுள்ளவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ தண்டபாணி பிரியரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ ஞானவரம் கொடுப்பவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ வில்வர்ச்சனை பிரியரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ சித்த மருந்துகளின் தலைவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ ராகு கிரகத்தை பூஜிப்பவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ யந்திரங்களை பிரதிஷ்டை செய்பவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ உலகம் முழுவதும் சஞ்சரிப்பவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ வனத்தில் வாசம் செய்பவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ தெய்வ யானையின் புதல்வரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ சூலாயுதம் உடையவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ புலி சொரூபரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ மிருகங்களால் பூஜிக்கப்படுபவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ ஐஸ்வர்யங்களை கொடுப்பவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ எளிதில் மகிழ்ச்சி அடைபவரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட்ட ஸ்ரீ புலிப்பாணி சித்த சுவாமியே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
க்ளீம் ஸ்ரீம் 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 ஸ்ரீ மமகுரு கொங்கண சித்தரே நம. அகர்ஷிய அகர்ஷிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் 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 ஸ்ரீ மமகுரு கொங்கண சித்தரே நம. அகர்ஷிய அகர்ஷிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் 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 ஸ்ரீ மமகுரு கொங்கண சித்தரே நம. அகர்ஷிய அகர்ஷிய ஸ்வாஹா.
ஓங்காரமாய் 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 எனக்குள்ள ஆதாரம் நீதானையா. எனக்குள்ள ஆதாரம் நீதானையா. நோய் நொடிகள் எது வந்தால் காப்பாயையா. நோய் நொடிகள் எது வந்தால் காப்பாயையா. புத்தி முக்தி அடைய வைப்பாயையா. என்னை புத்தி முக்தி அடைய வைப்பாயையா. மருந்தேதும் எமக்கொன்று தெரியாதையா. மருந்தேதும் எமக்கொன்று தெரியாதையா. மக்கள் மனதில் கருவாக வளர்ந்தாயையா. மக்கள் மனதில் கருவாக வளர்ந்தாயையா. உறவாக உன் முன்னே அமர்ந்தேனையா.
வாக உன் முன்னே அமர்ந்தேனையா.
குருவாக உன் முன்னே அமர்ந்தேனையா.
உன்னை கவி பாடி நான் அழைக்க வருவாயையா.
உம்மை கவி பாடி நான் அழைக்க வருவாயையா.
உன்னை கவி பாடி நான் அழைக்க வருவாயையா.
உம்மை கவி பாடி நான் அழைக்க வருவாயையா.
பொன்னூதி மலை வாழும் பெருமானே வருக.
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 கொங்கணவர் வருக.
கொங்கணவர் வருக.
கோடீசன் வருக.
கோடீசன் வருக.
நமச்சிவாய வருக.
நமச்சிவாய வருக.
நாராயண வருக.
நாராயண வருக.
ஓம் முருகா வருக.
ஓம் முருகா வருக.
திருவருள வருக.
திருவருள வருக.
நமச்சிவாய வருக.
நமச்சிவாய வருக.
நாராயண வருக.
நாராயண வருக.
ஓம் முருகா வருக.
ஓம் முருகா வருக.
திருவருள வருக.
திருவருள வருக.
ஹர ஹர சண்முகா சிவ சிவ சண்முகா.
ஹர ஹர சண்முகா சிவ சிவ சண்முகா.
ஹரிஹர சண்முகா சிவ சிவ சண்முகா.
ஹரிஹர சண்முகா சிவ சிவ சண்முகா.
ஹர ஹர சண்முகா சிவ சிவ சண்முகா.
ஹர
ஓம் நம சிவாயம்.
ஓம் நம சிவாய.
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 ஓம் நம சிவாயம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாயம்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாயம்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம கொங்கண சித்தருக்கு, கொங்கண சித்தருக்கு, கொங்கணமா முனிவருக்கு, கொங்கணமா முனிவருக்கு, கொங்கணமா முனிவருக்கு, கொங்கணமா முனிவருக்கு, கொங்கணமா முனிவருக்கு, சக்கரதாரனுக்கு, பொன்னூதி மலைவாழும் பெருமானுக்கு, பொன்னூதி மலைவாழும் பெருமானுக்கு, மலைவாழும் பெருமானுக்கு, பொன்னூதி மலைவாழும் பெருமானுக்கு, பொன்னூதி மலைவாழும் பெருமானுக்கு, பொன்னூதி மலைவாழும் பெருமானுக்கு, கொங்கணேஸ்வர மூர்த்திக்கு, கொங்கண சித்தருக்கு, கொங்கணேஸ்வர மூர்த்திக்கு, கொங்கணேஸ்வர மூர்த்திக்கு, கொங்கண சித்தருக்கு, பொன்னூதி மலைவாழும் பெருமானுக்கு, பொன்னூதி மலைவாழும் பெருமானுக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தேன்மொழி. நான் திருச்செங்கோட்டிலேருந்து வந்திருக்கேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் ஊதியூர், அதாவது பொன்னூதி மாமலை அப்படின்னு சொல்கிற கொங்கண சித்தர் மகரிஷியோட தவப்பீடம். இங்கே ஒரு 600 வருஷங்களுக்கு மேலே இங்கே தவத்தில் இருந்து அவர் வந்து சிவத்தை நேரடியாக பார்த்துருக்காரு சந்திரப்பாறையில் தவம் இருந்தபோது. இங்கே வந்து நாங்கள் ஒரு கடந்த ஒரு வருஷமாக வந்துகிட்ருக்கோம். நல்ல நண்பர்கள் சொல்லி இப்படி வாழ்க்கையில் அவங்களுக்கு என்னென்னலாம் மாற்றம் வந்துச்சு அப்படின்னு எடுத்து சொன்னாங்க. நாங்கள் வந்து தொடர்ந்து வந்துகிட்ருக்கோம். மாதம் மாதம் அமாவாசை எங்களுக்கு கிடைச்சிருக்க கொடுப்பினை அமாவாசை அமாவாசைக்கு நாங்கள் வந்துகிட்ருக்கோம். மெயினாக வந்து வர நினைக்கிற நண்பர்கள் வந்து பௌர்ணமியில் வந்து இந்த சந்திரகாந்த பாறையில் நீங்கள் இரவு ஃபுல்லாக இங்கே படுத்து எழுந்துட்டு போகலாம். பரிபூர்ண ஆசீர்வாதம், கொங்கண சித்தர் ஐயாவோடது பரிபூர்ண ஆசீர்வாதம் எடுத்துக்கலாம். அவர் வந்து இங்கே தவம் இருந்து எப்படி சொல்கிறது, அந்த மண்ணை கூட எடுத்து, இந்த மண்ணை கூட எடுத்து ஊதுனா அது பொன்னாக மாறி இருக்குது. சொர்ண ஆகர்ஷண பைரவர் இங்கே இருக்கார். ஸோ சொர்ண ஆகர்ஷண பைரவர் அவர் வழிபட்டு அந்த எதையுமே அதை வந்து தங்கமாக மாற்றுற சக்தி நம்மளுடைய கொங்கண சித்தர் மகரிஷி பெற்றிருக்காரு.
எப்படின்னா இப்போல்லாம் வந்து மனுஷங்க கலியுகம்ல தான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிற இந்த இதுக்கு மத்தியில் கடவுள் அடையிறதுக்கு எந்த ஒரு மீடியேட்டரோ ஒரு புரோக்கரோ யாருமே தேவையில்லை. சித்தர்கள் வந்து எப்படின்னா அவங்க வந்து பாருங்கள், ஒரு 10 வயசு பெண் குழந்தை, அந்த வாழை பெண் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, வாழை பெண் பாலா திரிபுர சுந்தரி, அவளை வழிபட்டு சித்தர்கள் வந்து பரிபூர்ணமாக தெய்வத்தை அடைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து ஏன் சித்தர்கள் ஏன் நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச வரோம் அப்படின்னா, ஒரு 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 தெய்வத்தை அடையணும்னா நம்ம நேரடியாக அடைய முடியாது. நமக்கு குருமார்களோட பரிபூர்ண ஆசீர்வாதம் வேணும். சித்தர்கள் எல்லாம் நமக்கு குருவாக வழிகாட்டுவாங்க. நம்மளுடைய என்ன சொல்கிறாங்க, மாதா பிதா குரு தெய்வம். தெய்வமே அந்த படிக்கட்டு பார்த்துக்கோங்க. மாதா முதல்ல மாதா நமக்கு உயிரை கொடுக்குறாங்க. அடுத்து பிதா அந்த உயிரை வளர்த்தி ஒரு ஒரு வாழ்க்கையை காப்பாற்றி நம்மளுக்கு ஞானம் வர வரைக்கும் நம்மளை காப்பாற்றுறாரு பிதா. அடுத்து குரு. நல்ல அந்த குருங்கிற வார்த்தையை நம்ம சொல்கிறதுக்கே வந்து நமக்கு அந்த குரு அருள் இருக்கணும். நமக்கு குரு யாரை வேணால் இருக்கலாம், அது கடவுள் கொடுக்குற பாதை, அவங்களோட பாதையில் மட்டும்தான் நம்ம குருவை அடைய முடியும். கொங்கண சித்தர் கோவிலுக்கு வந்து என் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு அறியாமையால் இப்போ நான் வந்து ஒரு MBA முடிச்சிருக்கேன். என்ன தான் படிப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், நமக்கு வந்து இந்த ரியல் உலக வாழ்க்கை அனுபவம் இல்லை அப்படின்னா நம்ம நிறைய இடத்த தடுமாறுவோம். ஒரு நிலம், ஒரு இயற்கை விவசாய பூமி, நாங்கள் வந்து 12 வருஷமாக இயற்கை விவசாயத்தில் இருக்கோம். ஒரு 1.5 லட்சம் இயற்கை விவசாயிகள் குழுவில் நாங்கள் இயங்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு நிலம் வாங்குறதுக்கு என்ன பேசிக், அந்த பேசிக் தெரியாமல் ஒரு இதில் இறங்கி ஒரு 11 லட்ச ரூபா லாக் ஆகிருந்துச்சி என் வாழ்க்கையில். அதை வந்து சித்தர் மலைக்கு வந்து ஒரு 2 அமாவாசையிலே எனக்கு அதை நிவர்த்தி பண்ணி யார் யாரெல்லாம் ஏமாற்ற நினச்சாங்களோ அவங்களெல்லாம் கருவறுத்துட்டாரு. ஸோ நான் எதிர்பார்க்காத ஒரு எனக்கு அழறதுக்கு கண்ணீரே இல்லை, அந்தளவுக்கு நான் கஷ்டத்தில் இருந்தேன். எல்லா கண்ணீரும் நான் விட்டாச்சு. இவர்கிட்ட நான் எப்படி சொல்கிறது, ஒப்படைச்சிட்டேன், நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்ககிட்ட பரிபூர்ண சரணாகதி. ஸோ மக்கள் எல்லாரும் அவங்கவுங்க ஊரில் எந்தெந்த சித்தர்கள் வந்து இருக்காங்களோ அவங்கள வழிபட ஆரம்பிங்க. உண்மையான குருமார்களை தேடுங்க, சரிங்களா? வீட்டில் வந்து கெட்ட சக்தி அண்டக்கூடாது அப்படின்னா நம்ம முன்னோர்கள் ஒரே ஒரு சிம்பிளான ஒரு ஃபோட்டோ நான் பார்த்தேன். அதில் வந்துட்டு ஒரு சைடு வந்து ஒரு பையன் பட்டம் வாங்கின மாதிரி, இன்னொரு சைடு வந்து ஒரு சின்ன குழந்தை வந்து அந்த பூணூல் போட்டுக்கிட்டு வேதம் ஓதுற மாதிரி இருக்கும். அதாவது when the search of gold we lost diamond அப்படின்னு அதில் வரும். என்னென்னா, ஒரு பட்டம் பதவி இப்போ இருக்கிற அந்த ஆங்கில உலகத்தில் நம்ம இறங்கிட்டு அந்த வெஸ்டர்ன் மாடர்ன் கல்ச்சருக்குள்ளே இறங்கிட்டு நம்மளுடைய பாரம்பரியத்தையே இழந்துட்டோம். இந்து மதம்ங்கிறது ஒரு நாளில் கட்டமைக்கப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. ஸோ சித்தர்கள் வந்து மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவங்க. உங்களால் நான் இது மூலம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இங்கே வர முடியல அப்படின்னாலும் நீங்கள் மனசில் இந்த விதையை போடுங்க. சித்தர்கள் எனக்கு குருமாரை காட்டுங்க, தெய்வத்தை அடையிறதுக்கான வழியை காட்டுங்க அப்படின்னு நீங்கள் அந்த விதையை போடுங்க. வீட்டை வந்து எப்பவும் சுத்தமாக வைங்க. ஏன்னா தெய்வம் இருக்கிற இடம் வந்து சுத்தமாக இருக்கணும். வீட்டில் வந்து மந்திரங்களை அதிகம் ஓத விடுங்க. நம்ம முன்னோர்கள் என்னென்னலாம் வீட்டுக்கு அந்த கண் திருஷ்டி, மெயினாக கண் திருஷ்டிக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் கணவருக்கு, உங்கள் அப்பா அம்மாவுக்கு அதிகம் சுற்றி போடுங்க. அமாவாசை நாட்கள்லாம் சுற்றி போடுங்க. நம்ம முன்னோர்கள் பண்ண அத்தனையும் தயவு செஞ்சு பண்ணுங்க. அவங்க முட்டாள்கள் இல்லை. ஸோ கோடானு கோடி நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்த உங்கள் சேனலுக்கு. கொங்கண சித்தரோட புகழ் வந்து உலகம் ஃபுல்லாக பரவணும். எல்லா சித்தர்மார்களும் நமக்கு வழிகாட்ட தான் வந்து அவங்க எத்தனை ஆயிரம் வருஷங்கள், எத்தனை யுகங்கள் அவங்க வாழ்ந்துட்டு அவங்க வாழ்க்கையே நமக்காக அர்ப்பணிச்சுட்டு போயிருக்காங்க. அவங்களோட புத்தகங்கள்லாம் எடுத்து படிங்க. ஒரு உதாரணம் நான் என்ன சொல்வேன்னா, அகத்தியரோட குணப்பாடத்தில் ஒரே ஒரு மூலிகை தைலம் சொல்லியிருக்காரு தலைக்கு, அந்த கரிசலாங்கண்ணி குன்றின்மணி தைலம்ட்டு. ஒரு உதாரண அகத்தியர் குணப்பாடம் 8000 நினைக்கிறேன். அந்த நூலில் பாருங்கள், எப்படி சொல்கிறது, கிழவனுக்கும் குமாரன் போல் சடை காண்றதுக்கு என்ன எண்ணெயை தேய்க்கணும்னு கொடுத்துருக்காரு. அதை மட்டும் என் வாழ்க்கையில் அப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறத நான் சொல்கிறேன். அது போல் சித்தர்களோட புத்தகங்களெல்லாம் கையில் எடுங்க. அவங்க காட்டின வழி பாதையில் நாம் போனோம்னா நமக்கு வாழ்க்கையில் யாரும் நம்மளை எந்த விதத்துலையும் ஏமாற்ற முடியாது, எதையும் நம்மக்கிட்ட இருந்து பறிக்க முடியாது. சிவத்தை அடையிற பாதையில் யாருமே நம்மளை தடுக்க முடியாது. இந்த வாய்ப்பு கொடுத்த MDN channel அண்ணாக்கு கோடானு கோடி நன்றிகள். நீங்கள் எல்லோரும் முழுக்க சப்போர்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, ஊதியூர் பொன்னூதி மாமலைக்கு வந்து கொங்கண சித்தரோட பரிபூர்ண ஆசீர்வாதத்தை எடுத்துக்கோங்க. நன்றி.
வணக்கம். நாங்கள் வந்து தாராமங்கலத்துலேருந்து வந்திருக்கோம். எனக்கு வந்து எப்படின்னா, இங்கே பழனி பாத யாத்திரை போகிறதுனால அண்ணா சொல்லி தான் எங்களுக்கு கொங்கண சித்தர் ஐயா பார்க்க வந்தோம். நாங்கள் 3 மாதமாக வந்துகிட்ருக்கோம். சில விஷயங்கள் வந்து எனக்கு மனசில் நிறைய கவலைகள் இருந்தது. இப்போ வந்து எப்படின்னா, அது கொஞ்சம் பாரம் வந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. இங்கே வந்தாவே நல்ல ஒரு விஷயம் எனக்கு நடக்குது. அதனால் நிறைய பேர் வாங்க, இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்துல கால் வச்சிங்கன்னா நிறையா மாற்றங்கள் வரும். வந்து பாருங்கள். ரொம்ப நன்றி.